ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது எள்ளு பொடிங்க. இது ரைஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டிஃபன் வெரைட்டிஸ்க்கு சைட் டிஷ்ஷாக நம்ம இட்லி மிளகாய் பொடி போல் தொட்டுட்டும் சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். இது ஒரு நல்ல மருந்தாகவும் உபயோகம் ஆகுங்க. எப்படி அப்படின்னா, இப்போ என் டாட்டருக்கு வந்து ரீசனாக இந்த பொடி செஞ்சு வந்து 10 நாள் ஆயிடுச்சு. இந்த ஸ்டார்டிங் வீடியோ என்னால் எடுக்க முடியாமல் கொஞ்சம் வெளி வேலைகளில் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். செஞ்சதுமே என் பொண்ணுக்கு கொடுத்து அனுப்பியிருந்தேன் நான். கொஞ்சம் உடம்பு சரியாக இல்லாமல் இருந்தாங்க. அந்த வயிற்று வலி, கேஸ் ஃபார்ம் ஆகி இன்டைஜஷன் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இந்த பொடி வந்து நான் கொடுத்து அனுப்பின அன்றைக்கே மத்தியானம் சாப்பாட்டில் கலந்துக்கிட்டு சாப்பிட்டப்புறம் நல்லா ரிலாக்ஸாக இருக்கு மம்மி, எல்லாமே ரிலீஃப் ஆகிருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னால். அது மாதிரி நல்ல ஹெல்த்தியான ஒரு பொடி, ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய பொடி. நீங்கள்லாம் செஞ்சு பாருங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க. குழந்தைங்களுக்கும் சரி நமக்கும் சரி பொடி வகைகள் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அந்த எந்த அர்ஜென்ட்டான டைம்லேயும் சரி, நமக்கு வேறு சட்னி வெரைட்டிஸ் இருந்தால் கூட குழந்தைங்க வந்து பொடி வேணும் அப்படின்னு கேட்பாங்க. குழந்தைங்க அதுவும் நிறைய கேட்பாங்க பொடி. அந்த பொடினா அவங்களுக்கு அவ்வளோ ஒரு டெம்டிங்னஸ் வந்துடும். நாமளும் அப்படி தான் தோசைக்கு தூவி சாப்பிட்றது, அது மாதிரி சட்னி இருந்தாலும் பொடியை நாம் விட மாட்டோம். ஆனால் இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து நார்மல் பொடி இல்லைங்க, எள்ளு பொடி. ரொம்ப ரொம்ப டேஸ்டி, ஹெல்த்தி, நல்லா ஈஸியாக குவிக்காகவும் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து 1 கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். இந்த வெள்ளை எள்ளோட அரை கப் அளவுக்கு கருப்பு எள்ளு. வெள்ளை எள்ளு 1 கப்புன்னா பாதி அளவுக்கு கருப்பு எள்ளு. இதை நாம் வறுத்துக்கலாம். இது வறுக்கும் போது இதோட சீரகம் நல்லா வந்து இது இந்த சீரகம் வந்து ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னுவாங்க. அதே டைமில் நல்ல ஒரு டேஸ்ட்டும் என்ஹான்ஸ் ஆகும். அதுக்கோசம் நான் வந்து இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இப்போது நம்ம இது வந்து வறுத்துக்கணும். இப்போ அனல் வந்து இனிமேல் தான் நான் சேர்க்க ஜாஸ்தி பண்ண போகிறேன். இது வரைக்கும் அனல் கம்மியில் தான் இருந்துச்சு. இப்போ இதை நாம் வறுத்துக்கலாம். எள்ளு எப்படி அப்படின்னா, முந்தி காலங்களில் வந்து நல்லா பெருசு பெருசாக முத்தின அப்புறம் அறுவடை பண்ணுவாங்க. இப்போ வந்து அது மாதிரி இல்லை, கொஞ்சம் எர்லியாகவே அறுவடை பண்ணிடுறதால முந்தியெல்லாம் எள்ளு வந்து வெடிக்கும். அதாவது கரெக்டாக நல்லா அந்த முத்தலாக இருந்தது அப்படின்னா எள்ளு வெடிக்கும். ஆனால் இப்போ வர்ற எள்ளுங்கள்லாம் அது மாதிரி வெடிக்கிறது இல்லை. அதுக்கு பதிலாக கொஞ்சம் அப்படியே உப்பி பொன்னிறமாக மாறும். இப்போ வெள்ளை எள்ளுல அந்த இது வந்ததுமே நாம் இப்போ இதை தட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த எள்ளு வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. மாதவிடாய் காலங்கள் நெருங்கிறதுக்கு முன்னாடி இது மாதிரி வெள்ளை எள்ளுல நம்ம பல விஷயங்கள் செஞ்சு சாப்பிடலாம். அது மாதிரி சாப்பிடும்போது மாதவிடாய் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அந்த உடம்பு கனக்கிறது, மார்பு வலி, வயிற்று வலி அதெல்லாம் கம்மியாகும். அதுக்கோசமே இந்த கருப்பு எள்ளும் வெள்ளை எள்ளும் கலந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. இப்போ நாம் இது கொஞ்சம் வறுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், கருப்பு எள்ளு வந்து பொட்டோடு இருக்கிறதால கொஞ்சம் கொஞ்சமாக வெடிக்குது, 1 2 வெடிக்குது. இப்போ நீங்கள் முந்தி பார்க்குறதுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் கலர் எள்ளுடைய வெள்ளை எள்ளுடைய கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது நல்லா தெரியும் உங்களுக்கு. இது வந்து இப்போ 5 நிமிஷம் வறுத்துருப்பேன், அவ்வளோதான். இந்த பொடி வந்து நமக்கு மொத்தம் ப்ரிப்பரேஷன் டைமே ஒரு 20 மினிட்ஸ் தாங்க வறுக்கிறது எல்லாம் செஞ்சு. இப்போ கொஞ்சம் சூடாறின அப்புறம் நிமிஷம் நம்ம இதை அரைச்சிடலாம். ரொம்ப குவிக்காக செஞ்சுக்கக்கூடிய பொடி. வேலைக்கு போகிறவங்க கூட சண்டேல கொஞ்சம் ரிலாக்ஸாக இதை செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராக ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷுங்க. இப்போ நம்ம இது தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போது இதுக்கு வந்து எண்ணெயே நமக்கு தேவையில்லைங்க. இப்போ கடலைப்பருப்பு ஒரு 5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதோட உருண்டை உளுத்தம்பருப்பு 5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து நமக்கு உருண்டை உளுத்தம்பருப்பு இல்லை, எனக்கு வந்து உடச்ச உளுத்தம்பருப்பு தான் இருக்குது அப்படின்னா கடலைப்பருப்பு ஒரு கொஞ்சம் வறுபட்ட அப்புறம் நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கணும். இப்போ இது அடுப்பில் போட்டதுமே இதோட கொஞ்சம் புளி. இப்போ இது மாதிரி தோல் எடுத்துட்டு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து நமக்கு இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் சாதத்துக்கும் வச்சுக்கிட்டு சாப்பிடும்போது நல்ல சுவையாக இருக்கும். சாதத்தோடு சாப்பிடும்போது அந்த புளிப்புத்தன்மை வந்து நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி நல்லா டெம்டிங்காக இருக்கும். இப்போ இதை அனல் கொஞ்சம் கம்மி பண்ணி கைவிடாமல் வறுத்துக்கோங்க. எதுவுமே சரி, இந்த எள்ளும் சரி, நம்ம கைவிடாமல் வறுக்கணும். போட்டுட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் போகக்கூடாது. என்ன ஒரு 10-20 நிமிஷத்துல இந்த வேலை முடிஞ்சிடுங்கிறதால நம்ம நிதானமாக கொஞ்சம் பார்த்து செஞ்சோம் அப்படின்னா சுவை வந்து நல்லா இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் எது செஞ்சாலும் எல்லாரும் சந்தோஷமா சாப்பிடும்போது தான் நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் வறுபடட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு எல்லாமே வறுபட்டுடுச்சு. புளி வந்து நல்லா சதப்பிடிப்போடு இருக்கிறதால அந்த புளியோட தன்மை வந்து பருப்புகள்லையும் ஒட்டி கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். இப்போ இந்த உப்பு வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஏன் உப்பு வறுத்துக்கணும் அப்படின்னா, உப்புல இருக்கிற ஈரத்தன்மை வந்து பொடியில் புழு விழறதுக்கு வாய்ப்பு வந்துடும், வண்டோ புழுவோ வந்துடும். அதுக்கோசம் நம்ம இந்த உப்பை வறுத்துட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற ஈரத்தன்மை குறைஞ்சி பொடி நல்லா நாள் பட்டு இருக்கும் நமக்கு. இப்போ இது கல்லுப்பு வறுபட்டு இருக்கும் போதே இதோட இந்த கருவேப்பிலை கழுவி காய வச்சு வச்சுருக்கேன், இதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். நமக்கு நேரம் இருந்தது அப்படின்னா இதை காய வச்சு வச்சுட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். எனக்கு அது மறந்து போச்சு, கழுவி மட்டும் துணியில் போட்டு வச்சுருந்தேன். இல்லைன்னா காய வச்சுருந்தோம் அப்படின்னா இன்னும் உங்களுக்கு குவிக்காக வறுபட்டுடும்.
இப்போ இது கருவேப்பிலை நல்லா கலர் வறுபடுற வரைக்கும் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், அனல் வந்து ஃபுல்லாக சிம்லேயே தான் நான் வச்சுருக்கேன். சிம்லேயே வச்சு இது மாதிரி வறுத்துக்கிட்டோம் அப்படின்னா பக்குவமாக இருக்கும். நல்லா வாசனை வந்து கருவேப்பிலை வந்து தூள் ஆகணும். கையில் நம்ம எடுத்து நுணிக்கணும் அப்படின்னா தூள் ஆகணும். அது மாதிரி வறுபடணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை நிமிஷம் உங்களுக்கு கலர் இதாகிடுச்சு, நல்லா ஈரத்தன்மை போய் நல்லா வர வரன்னு ஆயிடுச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதே வாண்லிலேயே இப்படியே இருந்தது அப்படின்னா இந்த கருவேப்பிலை இன்னும் கொஞ்சம் நல்லா முறுமுறுன்னு ஆகிடும். இப்போ இது சூடு ஆறுற வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், கருவேப்பிலை இது மாதிரி நுணுகிடணும். இப்போ நம்ம இதை மிக்சிக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து வரமிளகாய் தூள், இது வந்து வீட்டில் அரைச்சதுங்கிறதால நான் இதை அப்படியே யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வர மிளகாய் வேணாலும் போட்டுக்கலாம். வர மிளகாய் வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது போடும்போது இந்த வறுக்கும்போது கடைசியில் அதையும் போட்டு ஒரு வறுத்து வறுத்துக்கோங்க. நம்ம யூஸ் பண்ணுற மிளகாத்தூளுடைய காரத்தை பொறுத்து நம்ம போட்டுக்கலாம். நான் இப்போ 1.25 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். போட்டுட்டு அதோட பூண்டு பல் இதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பச்சை பூண்டு போட்டு நம்ம ரன் பண்ணுறதால கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும், கீழே போய் அப்படியே நின்றுக்கும். இப்போ அதனால் ஒரு தரம் கலந்து விட்டுட்டு இன்னொரு தரம் ரன் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அப்படியே பெரிய ரவையாக இருக்கிற மாதிரி ரன் பண்ணிக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கிற குவான்டிட்டி கொஞ்சம் ஜாஸ்திங்கிறதால மிக்சியில் பாதி அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அந்த உளுந்து கடலைப்பருப்பு அந்த மிக்ஸோட இப்போ இதை பாதி எள்ளு நான் கலந்துக்கிறேன். இப்போ இதில் வந்து மிச்சம் நம்ம எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா இந்த தட்டில் நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இதை ரன் பண்ணிக்கலாம். இப்போது எள்ளு நல்லா மெதிஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா கலந்து விட்டுட்டு இப்போ இது வந்து கொஞ்சம் எண்ணெய் பசையாக இருக்குங்கிறதால நம்ம இது மாதிரி கலந்து விட்டு தான் செய்யணும். இல்லைன்னா அப்படியே அடியில் பாருங்கள், அப்படியே மண்டிக்கும், அப்படியே அடியில் நின்று போயிடும். அதனால நம்ம இது மாதிரி செஞ்சுக்கணும். 1-2 எள்ளு அங்கங்கே இருந்தாலும் நல்லா தான் இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ இந்த பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சிடலாம். இப்படி மாற்றி வைக்கும்போது அந்த பச்சை பூண்டு போட்டிருக்கிறதால அந்த தன்மையெல்லாம் மாறி நல்லா உதிரி உதிரியாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ இந்த பகுதியை நம்ம ரன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இதையும் நம்ம இதில் சேர்த்து கொஞ்சம் சூடு ஆறுற, நல்லா சூடு ஆறணும். நம்ம இப்படியே நம்ம பாட்டிலில் எடுத்து சேவ் பண்ண முடியாது. அதனால நல்லா சூடு ஆறுற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு என்ன வேணுமோ அதை நம்ம இப்போ சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், இது ஒரு தரம் கலந்து விட்டுட்டு நம்ம டேஸ்ட் பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆப்டாக இருக்குது. நல்லா அந்த புளியும் போட்டிருக்கிறதால சூப்பராக இருக்குது. காரம் நல்லா சுருக்குன்னு இருக்குது. உப்பு மட்டும் பத்தலை. இப்போ நான் உப்பு இதில் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். இந்த உப்பு வந்து நான் எப்போவுமே உப்பு வாங்கிட்டு வந்ததுமே கல்லுப்பும் சரி சால்ட்டும் சரி வெறும் வாணலியில் வறுத்து வச்சிருவேன். அதனால் நான் இதை அப்படியே நம்ம இதில் போடுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் ஆறுறதுக்கு அப்பப்போ கிளறி விட்டோம் அப்படின்னா உப்பு நல்லாவே உங்களுக்கு மிக்ஸ் ஆகிடும். சுவையான எள்ளு பொடி ரெடி. பாருங்கள் எவ்வளோ நேரம் ஆச்சு. ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. சாதத்துக்கு வாசனையாக இருக்கும் நல்லா. இப்போ இதை நீங்கள் வந்து உங்கள் விருப்பம் போல் செய்யலாம். பூண்டு வேணால் தவிர்த்துட்டும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ பூண்டு வந்து பாதி அளவுக்கு பூண்டு போட்டுட்டு பாதி அளவு பூண்டு இல்லாமையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அது மாதிரியும் செய்யலாம். பூண்டு வந்து டெய்லி நம்ம பூண்டு உடம்புல சேர்த்துக்கணும். அதுக்காக நான் வந்து இதில் பூண்டு போட்டிருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். ஏன்னா பண்டிகை நாட்களில் நம்ம இந்த பொடி யூஸ் பண்ணோம் அப்படின்னா பூண்டு இருக்கிறதால தவிர்க்க வேண்டியதாக இருக்கும். நம்ம விருப்பம் போல் இதில் பாதி இப்படி பாதி அப்படி எடுத்து வச்சுக்கிட்டு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பொடி. அதுவும் இல்லாமல் கருப்பு எள்ளும் போட்டிருக்கிறதால ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நிறைய நிறைய நல்ல விஷயங்கள். நான் ஸ்டார்டிங் வீடியோலையும் உங்களுக்கு சொன்னேன் எதுக்கெல்லாம் நம்ம இந்த கருப்பு எள்ளும் வெள்ளை எள்ளும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ரெகுலர் லைஃப்ல நமக்கு ஒரு முக்கியமான பொடியாக நம்ம யூஸ் பண்ணலாம். நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு ரெகுலராக இதை ரெடி பண்ணி வச்சுக்குவீங்க. நார்மலாக ஒரு இட்லி மிளகா பொடியோட இதுவும் நம்ம டெய்லி யூஸ் பண்ணோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you. This is from Sujatha Manoharan.